மண்ணின் மைந்தர்களை செல்லுலாய்டுக்குள் கொண்டு வந்த அண்ணன் சேரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல ஒன்று சொல்லிக்கிறேன், காலத்தை பற்றி மிக அழகாக மிக தெளிவாக எல்லாரும் மண்டையில உரைக்கிற மாதிரி ரொம்ப அருமையாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகரன் சார் அவர்கள் சொன்னது மாதிரி காலத்தை ரொம்ப நேரம் நீட்டாமல் சின்னதாக ஒரு உரையை பேசி எல்லாருக்கும் வழிவிட்டுறேன். நான் மெயினாக இங்கே வந்தது அந்த கொலுசு யாருன்னு பார்க்குறக்காக தான். அந்த கொலுசு சத்தம் நானும் கேட்க கேட்கன்னு காதை தீட்டி வச்சு பார்க்குறேன், என்ன சத்தம் கேட்கல. மில்டன் நெஞ்சுக்குள்ள இருந்து மட்டும் கேட்டுட்டு இருக்கு, அது எப்போ வெளியில வரும்னு தெரியல. இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மில்டன் எனக்கு ரொம்ப பழக்கம் கிடையாது. முதல்ல இந்த வெற்றி கொடி கட்டு படத்தோட ஷூட்டிங்க்கு பிரியனுக்கு பதிலாக கிளாஷ் ஒர்க்காக வந்திருந்தார். வந்திருந்தப்போ இரவு வந்து, சார் நீங்கள் கவிதைகள் படிக்கிற பழக்கம் உண்டா அப்படின்னாரு. நான் எந்த புத்தகமும் படிக்கிறது இல்லைங்க, அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது. வேலை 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 விட்டா சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். முடிஞ்சா அந்த கவிதை புத்தகத்தை படிச்சு பாருங்க சார்னு சொன்னார். நான் வாங்கி அசால்ட்டாக போட்டுட்டேன். எனக்கு அதில் ஒரு பெரிய ஈடுபாடு இல்லை, என்னால் வந்து அவ்வளவு பொறுமைகள் கிடையாது. திருக்குறள் 2 வரி தான், அதை படிக்கிறதுக்கே சோம்பேறித்தனம், 2 மார்க் தான் விட்டுருவேன் தமிழில். அப்படி இருக்கப்ப எப்படி இந்த 60 பக்கத்தை படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி சூட்கேஸில் வச்சுட்டேன். போய் வீட்டில் கொண்டு என் ஒய்ஃப்கிட்ட கொடுத்தா பொழுது போகாதப்ப படிச்சுக்கோ அப்படின்ட்டு. மறுநாள் ஷூட்டிங் போனால் 2-3 அசிஸ்டன்ட் பேசிட்டு இருக்காங்க, சார் அந்த கொலுசுகள் பேசக்கூடும் படிச்சிங்களா படிச்சிங்களா? எனக்கு ஒன்றும் புரியல, ஒருவேளை நம்ம மரமண்ட மாதிரி ஆயிட்டோமோ, ஞானசூன்யமா இருக்குன்னா. படித்தேன், நல்லா எழுதியிருக்காருல்ல, அருமையாக எழுதியிருந்தார்ல. படிக்காமலே பதட்டிட்டு இருந்தா உள்ளுக்குள்ள ஒரு ஈகோ, ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ், ஒரு நல்ல கவிதையை நம்ம இழந்துகிட்டு இருக்கோமோ, ஒரு நல்ல புத்தகத்தை நம்ம படிக்காம இருக்கோமோன்னு. அன்னைக்கு நைட்டு பேக்கப் பண்ணணும் போய் ஒரு 10, 10:30 மணிக்கு பேக்கப் ஆச்சு. போய் உட்காந்து அதை எடுத்து புரட்ட ஆரம்பித்தேன். ஓப்பனிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நினைவில் இருக்கும் அவளுக்கு அப்படின்ட்டு. அவர் சந்திரசேகர் சார் சொன்ன மாதிரி தான், அவர் சாப்பிட்டுட்டு துணிட்டே படிச்சிருந்தாரு. நான் நைட்டு தூங்கவே இல்லை, ஒரு 2 மணி ஆச்சு எல்லாம் படிச்சு முடிச்சு ஒவ்வொரு பக்கங்களா திருப்பி திருப்பி படித்தேன். இதெல்லாம் இருந்தாலும் எப்படி வாழ்ந்துருப்பாரு. நீங்க படிக்கிறதுக்கு நாங்க படிக்கிறதுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, நீங்க கவிதையா நினைச்சு படிச்சிருவீங்க, நாங்க அதை விஷுவலா நினைச்சு அதோட வாழ்ந்து இப்படிலாம் இந்த இந்த கவிதை இப்படி பிக்சரைஸ் பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்குமே, ஆக வெளுத்துட்டு அந்த அப்படின்னு ஒவ்வொருத்தையும் நாங்க படிச்சு படிச்சு முடிக்கும்போது 2, 2:30 ஆயிடுச்சு. காலைல ஷூட்டிங் போனா உண்மையில அந்த மனுஷங்களை ஷூட்டிங் பண்ணவே விடல. எனக்கு அவ்வளவு ஆர்வம் அந்த பெண் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க எத்தனை பொண்ணை காதலிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். ஏன்னா ஒரு பெண்ணை காதலித்த ஒரு கவிஞனால் இவ்வளவு எழுத முடியுமான்னு தெரியல. ஏன்னா நானும் நிறைய பேரை காதலிக்க ட்ரை பண்ணிருக்கேன், யாரும் என்னை காதலிக்கல, அதனால எனக்கு வரல. அப்ப அவர்கிட்ட கேட்டு நீங்க எத்தனை பேரை லவ் பண்ணிருக்கீங்கன்னா சிரிச்சார். இந்த இது வரைக்கும் சிரிச்சிட்டு இருக்காரு. நான் யார் யாருன்னு கேட்டுட்டு இருக்கேன், இன்னைக்கு வரைக்கும் சிரிச்சிட்டு இருக்காரு. இப்ப வந்த வாசலோட கேட்டேன் வந்திருக்காங்களா அப்படின்னு அப்படின்னு போயிட்டாரு.
எனக்கு சீமானனுக்கு இப்போ அதான் ஒரே இது, டே அவங்களா இருக்குமா, டே அவங்களா இருக்குமா, இல்லடா அந்த லாஸ்ட்ல ஒருத்த அந்த பொண்ணு தான் ரொம்ப நேரமா கை தட்டிட்டு இருக்கு, அதான் தாண்டா இருக்கான், இல்லைங்க இந்த நடுவுல ஒருத்த உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். இன்னும் முடிவுக்கு வரல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா கை தூக்கிருங்க, அவங்க தானே. அவ்வளவு ஒரு அற்புதமான, அதாவது முதல்ல காதலிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு சுகமானது. அந்த காதலை ஞாபகம் வைத்து ஒவ்வொரு நாட்களாய் நினைவுபடுத்தி அவளோடு பரிமாறிக்கொள்கின்றது அதை விட ஒரு அற்புதமானது. அவர் அத்தனை விஷயங்களையும் மாடிப்படியிலிருந்து சோப்பு தண்ணியிலிருந்து பக்கெட்ல இருந்து கக்கூஸ் போனது அத்தனை ஞாபகம் வச்சிருக்காரு. இது மாதிரி ஒரு ஞாபக சக்தி நான் பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு கண்களால் கவிதை படைக்கக்கூடிய ஒரு கேமராமேன், கைகளால் இவ்வளவு ஒரு அற்புதமான கவிதைகளை கொடுத்த அந்த பெண், அவங்க தான் இவரை கேமராமேன் ஆக்கியிருக்காங்க. அவங்க தான் ஒரு Vijay Milton எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அவங்க தான் அவர் ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் நான் மாத்த போறாங்கன்றது மட்டும் எனக்கு தெரியுது. என்னை பொறுத்தவரை இந்த கவிதை புத்தகம் ஒரு தாஜ்மஹாலுக்கு சமமானது இல்லை. தாஜ்மஹாலை விட அதிகமான, தாஜ்மஹாலை விட ரொம்ப வேல்யூ உள்ளதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தாஜ்மஹால் மும்தாஜின் நினைவாக ஷாஜகான் கட்டியது. ஆனால் அந்த மும்தாஜ் அதை பார்க்க கொடுத்து வைக்கவில்லை. ஆனால் இந்த கொலுசுகள் பேசக்கூடும் ஒரு பெண்ணின் நினைவாக அவர் எழுதியது. அதை அந்த பெண் பார்த்து கொண்டிருக்கிறாள், ரசித்துக் கொண்டிருக்கிறாள். ஆக இந்த கவிதை புத்தகம் மில்டனை பொறுத்தளவு ஒரு பெரிய தாஜ்மஹால். கைதட்ட மாட்டீங்களா? ஏன்னா காலையில நான் என்ன பேசுன்னு தெரியல மில்டன், நைட்டு பூரா ஷூட்டிங் ஒன்றும் புரியலன்னு சொன்னப்ப அவர் தான் அந்த ஐடியாவே கொடுத்தாரு, இதை பேசுங்க அப்படின்னு. ஆக இனிமே மில்டன் இருந்து நான் சொன்ன மில்டன் இன்னைக்கு கொலுசுகள் பேசக்கூடும் ரிலீஸ் பண்ணிட்டீங்க, அடுத்த வாட்டி ஹேர் பின் பேசக்கூடும், வளையல்கள் பேசக்கூடும், தாலி பேசக்கூடும், தாலிகள் கிடையாது, தாலி பேசக்கூடும்னு சொல்லிட்டு நிறைய உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன். ஆனா அவருக்கு ஒரு பெரிய அசாத்திய துணிச்சல் என்னன்னா, வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு காதல் இருந்து காதலியை கூட்டிட்டு எங்கேயாவது தனியா கடற்கரை பீச்சுன்னு போவாங்க. இவர் எல்லாத்துக்கும் முன்னாடி கூட்டி வச்சு இங்க ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காரு. அதான் ஒரு பெரிய தைரியம் அந்த ஆளுக்கு. திருநெல்வேலிக்காரனோட நான் நினைச்சிட்டேன் தைரியம் கண்டிப்பா அந்த ஆளுக்கு இருக்கணும். ஸோ அவருடைய காதல் வாழ்க்கை, அந்த கொலுசு சத்தம் அவரோட லைஃப்ல என்னைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு, எனக்கு இந்த வெளியீர்ப்பு விசை அது பேரே ரொம்ப அற்புதமா ஒரு நாவல்ட்டியா ஒரு கவிதைத்தனமா இருக்கு. எப்படி எங்க மகேந்திரன் சாரோட படங்கள் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு சின்ன வேண்டுகோள். மகேந்திரன் சார் வந்து தான் சார்ட்ட சொல்லி சிவாஜி சாரோட டாக்குமெண்ட்ரி எடுக்குன்னு சொல்லி கேட்டுட்டார். அவர் எப்படி ஒவ்வொருத்தனையும் அடையாளம் காட்டி காட்டி காட்டிட்டு சொன்னாரோ அது மாதிரி யதார்த்தம் என்ற சினிமா அதற்கு மகேந்திரன் சார் மட்டுமே சொந்தக்காரர், வேற யாரும் கிடையாது. யதார்த்தமான சினிமா, நாடகத்தனம் இல்லாமல், அதிகப்படியான நடிப்புகள் இல்லாமல், அதாவது பாடல்கள் கூட யதார்த்தமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான சினிமாவை எங்களுக்கு காட்டி எங்களை சினிமாவோட மூட்டைக்கு தூக்கி மூட்டை முடிஞ்சா தூக்கிட்டு மெட்ராஸுக்கு ஓடியாததுக்கு காரணமான உதிரி பூக்கள் படத்தை நாங்க என்ன மறந்துடல. எங்களுக்குள் உதிராத பூக்களா நீங்க என்ன உங்களோட படங்கள் எல்லாம் மனசுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. சோ நீங்க சொன்னீங்க சிவாஜி சாரை பத்தி டாக்குமெண்ட் எடுக்கணும்னு. நான் கேட்கிறேன், நீங்க என்ன எங்களுக்கு படம் கொடுங்க முதல்ல, அதுக்கப்புறம் நாங்க சிவாஜி சாரை பத்தி நினைக்கிறோம். உங்க படங்கள் நாங்க வேணும்னு கேட்டுட்டு இருக்கோம், அப்ப நீங்க அடுத்தவங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு உங்க படங்கள் வேணும், உங்களோட உதிரி பூக்கள், உங்க நண்டு, உங்களோட ஜானி, அது மாதிரி படங்கள் எங்களுக்கு இன்னும் வேணும். அந்த படங்களை உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதிர்பார்க்கிறோம். நீங்க ஒதுங்கி போய் ஏதோ ஒரு கவலையில உட்கார்ந்துருக்கீங்களா என்னன்னு தெரியல எங்களுக்கு. பட் உங்களை அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா திருப்பி நான் ஒரு படம் பண்ண போறேன் சேரன்னு சொன்னீங்கன்னா நான், கதிர் சார், சீமான், இன்னும் எத்தனையோ பேர் வந்து உங்களோட அசிஸ்டன்ட் ஒர்க் பண்றோம். உங்களுக்காக நாங்க தூக்கி சுமக்கிறோம். நாங்கள உங்களை நாங்க இழக்க விரும்பல, உங்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு படம் வேணும் அப்படின்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோளை அதை சொல்லிட்டு, நண்பர்கள் மேலும் மேலும் காதலிக்கணும், மேலும் மேலும் கவிதை புத்தகங்கள் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் காதலிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லி கொடுங்கன்னு உங்களை கேட்கிறோம். இப்போ வந்து இந்த கொலுசுகள் பேச கொடுப்பதும் நீங்க யாராவது லவ் பண்ண ஆசைப்பட்டு அப்படி ஏதாவது ஒரு ஐடியா இருந்தாலும் அந்த புத்தகத்தை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணிடும். அது ஒரு லவ் லெட்டர்ஸ் மாதிரி, ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு லவ் லெட்டர் அந்த மாதிரி இருக்கு. ஸோ நானும் ட்ரை பண்றேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. Thanks.